டியூல் டெய்லி நியூஸ் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கம்போ டெக்ஸ்டைல் கலெக்ஷன் இருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் பண்டிகை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பைபிளில் சங்கீதம் நூற்றி நாற்பத்தொம்போது அதிகாரம் மொதல் வசனத்தில் என்ன போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தரை நம்ம பாடல் பாடி ஆராதிச்சு துதிக்கணும்னு போட்டிருக்கு. அதனால தான் நாங்களே அதுக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கோம். அந்த பாட்டை தொடர்ந்து டியூல் டேஸில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்காக இந்த கிறிஸ்துமஸுக்கும் புத்தாண்டு வர்றதுக்கும் எங்களுக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் துணி எடுத்து அதை எடுத்து ரொம்பவே சூப்பராக தச்சும் கொடுத்த பாருங்க. எல்லா சட்டையுமே ரொம்பவே தனித்துவமாக எங்களுக்காகவே எந்த வித தவறுமே இல்லாமல் சரியான அளவோடு எங்களுக்கு தச்சு கொடுத்த சாதிக்கண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு, சாதிக்கண்ணனோட டெக்ஸ்டைல் கலெக்ஷன் சார்பாக உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்குமே இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸுக்கும் புத்தாண்டுக்கும் எங்களுக்கு துணியை தச்சு கொடுத்த மரியாதைக்குரிய சாதி கண்ணனுக்கும் மற்றும் இந்த டெக்ஸ்டைல்ஸ் கலெக்ஷனோட உரிமையாளர் மரியாதைக்குரிய காஜா மைதீன் ஐயா அவர்களுக்கும் நம்ம டியூல் டெய்லி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பாட்டை நீங்கள் டியூல் டெய்லிஸில் தொடர்ந்து காணலாம்.
எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நீ
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பெத்தலகேமில் பிறந்தவரே ஏசையா, எம்மை பிள்ளைகள் போல காப்பீரே ஏசையா. பெத்தலகேமில் பிறந்தீரே ஏசையா, எம்மையெல்லாம் பிள்ளைகள் போல காத்தீரே ஏசையா. எங்களுக்காக பிறந்தீரே ஏசையா, உங்களை அல்லேலூயா அல்லேலூயா என்று சொல்லி துதிக்கிறோம், அல்லேலூயா என்று சொல்லி துதிக்கிறோம். வாருமையா உம் கிருபையை தாருமையா, வாருமையா உம் கிருபையை தாருமையா. பெத்தலகேமில் பிறந்தவரே ஏசையா, எங்களை எல்லாம் பிள்ளைகளாக காப்பீரே ஏசையா.
தொழுவத்தில் பிறந்தாரே ஏசையா, எங்களை எல்லாம் தொட்டில் கட்டி தாலாட்டுபவரே ஏசையா. தொழுவத்தில் பிறந்தவரே ஏசையா, தொட்டில் கட்டி எங்களை எல்லாம் தாலாட்டு வீரையா ஏசையா. உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோம். இறங்கி வாருமையா ஏசையா, உம் கிருபையை தாருமையா ஏசையா. சரீரம் கொடுத்தவரே ஏசையா, எங்களுக்காக மரித்தீரே ஏசையா, எங்கள் பாவம் தீர மரித்தீரே ஏசையா. உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோ, உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோ. வாருமையா உம் கிருபையை தாருமையா, ஏசையா கிருபை தாருமையா. பெத்லகேமில் பிறந்தவரே ஏசையா, எங்களை எல்லாம் பெற்ற பிள்ளைகளைப் போல காப்பவரே ஏசையா. எங்கள் ஜெபம் கேட்டீரோ ஏசப்பா, நாங்கள் உம்மை துதிக்கும் குரல் கேட்டீரோ ஏசப்பா. உயிர் தெழுந்து வந்தீரே ஏசப்பா, உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோம். எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பீரோ ஏசப்பா. உயிர் தெழுந்து வந்தீரே ஏசப்பா, உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோ. எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பீரோ ஏசப்பா.
பெத்தலகேமில் பிறந்தவரே ஏசையா, எம்மை பிள்ளைகள் போல காப்பீரே ஏசையா. பெத்தலகேமில் பிறந்தீரே ஏசையா, எம்மையெல்லாம் பிள்ளைகள் போல காத்தீரே ஏசையா. இரவும் பகலும் துதிப்போமே ஏசப்பா, என் ஜெபத்தை கேட்பீரோ ஏசப்பா, என் ஜெபத்தை கேட்பீரோ ஏசப்பா.
பெத்லகேமில் பிறந்தவரே ஏசையா, எங்களை எல்லாம் பெற்ற பிள்ளைகளைப் போல காப்பவரே ஏசையா. பெத்லகேமில் பிறந்தவரே ஏசையா, எங்களை எல்லாம் பெற்ற பிள்ளைகளைப் போல காப்பவரே ஏசையா. எங்கள் ஜெபம் கேட்டீரோ ஏசப்பா, நாங்கள் உம்மை துதிக்கும் குரல் கேட்டீரோ ஏசப்பா. உயிர் தெழுந்து வந்தீரே ஏசப்பா, உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோம். எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பீரோ ஏசப்பா. உயிர் தெழுந்து வந்தீரே ஏசப்பா, உம்மை அல்லேலூயா அல்லேலூயா என்றே துதிக்கிறோ. எங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பீரோ ஏசப்பா.